தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை திருவசனங்கள் ஒன்று முதல் அறுபத்தேழு வரை. அதற்கு லாபானும் பெத்துவேலும் மறுமொழியாக, இச்செயல் ஆண்டவரால் நிகழப்பட்டுள்ளது. நாங்கள் உம்மிடம் இதற்குச் சாதகமாகவோ பாதகமாகவோ ஒன்றும் சொல்லக்கூடாது. இதோ ரெபெக்கா உன்முன் இருக்கிறார். ஆண்டவர் சொன்னபடியே அவள் உன் தலைவருடைய மகனுக்கு மனைவியாகும்படி அவளை அழைத்துக் கொண்டு போங்கள் என்றார். ஆபிரகாமின் வேலைக்காரர் அவருடைய வார்த்தைகளைக் கேட்டதும் ஆண்டவரைத் தொழுதார். பிறகு அவர் பொன் வெள்ளி நகைகளையும் ஆடைகளையும் எடுத்து ரெபெக்காவுக்குக் கொடுத்தார். அங்கு சகோதரருக்கும் தாய்க்கும் விலையுயர்ந்த அன்பளிப்பையும் கொடுத்தார். பின் அவரும் அவரோடு இருந்தவர்களும் உண்டு குடித்து அங்கு இரவைக் கழித்தார்கள். அவர்கள் மறுநாள் காலை எழுந்ததும் அவர்கள், என் தலைவரிடம் போக விடை தாருங்கள் என்றார். ரெபெக்காவின் சகோதரனும் தாயும் அவரை நோக்கி, பெண் பத்து நாள்களேனும் எங்களோடு இருக்கட்டும். அதன்பின் புறப்பட்டுப் போகலாம் என்று மறுமொழி கூறினர். ஆனால் அவர் அவர்களிடம், என்னை நீங்கள் தாமதப்படுத்தாதீர்கள். ஆண்டவர் என் பயணத்திற்கு வெற்றியைத் தந்திருக்கின்றார். என் தலைவரிடம் நான் சொல்லும்படி விடை கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், பொண்ணை அழைத்து அவள் விருப்பத்தைக் கேட்போம் என்றார். அப்படியே ரெபெக்காவை அழைத்து, இவரோடு போகிறீரா என்று அவரைக் கேட்டனர். அவரும் போகிறேன் என்றார். எனவே அவர்கள் தங்கள் சகோதரி ரெபெக்காவை அவர் தாதியையும் ஆபிரகாமின் வேலைக்காரரையும் அவரைச் சேர்ந்தவர்களையும் அனுப்பி வைத்தனர். அப்பொழுது அவர்கள் ரெபெக்காவுக்கு ஆசி வழங்கி அவரை நோக்கி, என் சகோதரியே, ஆயிரம் ஆயிரமாக நீ பெருகுவாய். உன் வழி மரபினர் தங்கள் பகைவரின் நகர்களை உரிமையாக்குகின்றர் உரிமையாக்கிக் கொள்வார்களாக என்றான். பின்பு ரெபெக்காவும் அவருடைய தோழியரும் ஒட்டகங்களின் மீதேறி அதன் அந்த மனிதரைத் தொடர்ந்தனர். அந்த வேலைக்காரர் அவரை அழைத்துக் கொண்டு போனார். இதற்கிடையே பெயோஸ்லாக்காய் ரோயீ என்ற இடத்திலிருந்து ஈசாக்கு புறப்பட்டு நெகேபு பகுதிக்கு வாழ்ந்து வந்தார். மலையின் வெளியே வயல் புறம் சென்றபோது அவர் கண்களை உயர்த்திப் பார்த்தபோது ஒட்டகம் வருவதைக் கண்டார். ரெபெக்காவும் கண்களை உயர்த்தி ஈசாக்கைப் பார்த்தார். உடனே அவர் ஒட்டகத்தை விட்டு இறங்கினார். அவர் அந்த வேலைக்காரரிடம், வயலில் நம்மைச் சந்திக்க வந்து கொண்டிருக்கும் அவர் யார்? என்று கேட்டார். அவ்வேலைக்காரரும், அவர் தம் என் தலைவர் என்றார். உடனே ரெபெக்காவும் முக்காடை எடுத்துத் தம்மை மூடிக் கொண்டார். அப்பொழுது அவ்வேலைக்காரர் ஈசாக்கிடம் தாம் செய்தது அனைத்தையும் பற்றிக் கூறினார். ஈசாக்கு தம் தாயார் சாராவின் கூடாரத்திற்குள் ரெபெக்காவை அழைத்துச் சென்று மணந்து கொண்டார். அவரும் ஈசாக்குக்கு மனைவியானார். அவர் ரெபெக்காவின் மீது அன்பு வைத்திருந்தார். இவ்வாறு தம் தாயின் மறைவுக்குப் பிறகு ஈசாக்கு ஆறுதல் அடைந்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.